Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட பர்த்டே அன்னைக்கு எடுத்த vlog பார்க்கலாமா? இந்த வீடியோ வந்து லாஸ்ட் சண்டே அன்னைக்கு எடுத்தது. பர்த்டே ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த ட்ரெஸ் வந்து அம்மா வாங்கி கொடுத்தது. எப்பவுமே வந்து ஒவ்வொரு பர்த்டேக்கும் அம்மா ட்ரெஸ் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிடுவாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த பர்த்டேக்கு ஹஸ்பண்ட் வந்து கொலுசு வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி சண்டே டைம்ல பர்த்டே வெட்டிங் டேலாம் வரும்போது சரி ஓகே எல்லாருக்குமே லீவு, எல்லாருமே சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் இங்கே எவ்ரி சண்டே நேஹாக்கு வந்து ஜேஇ கிளாஸ் இருக்கிறதுனால அவள் கிளாஸ் கிளம்பிட்டா. சரி ஓகே நாங்கள் மூணு பேரும் தான் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோயில் கிளம்பியாச்சு. வீட்டை விட்டு கிளம்புறதுக்கே ஒரு ten thirty to eleven o'clock ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு மார்னிங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு அத்தைக்கும் நேஹாக்கும் சேர்த்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ரெடியாகி கிளம்புறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் மூணு பேரும் அது வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. டைம் ஆல்மோஸ்ட் லெவன் ஆனதுனால நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வீட்லயே சாப்பிட்டுட்டே வந்திருக்கலாம். ஆனா எப்பவுமே நம்ம செஞ்சதான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கு. சரி ஒரு சேஞ்சா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி அப்பப்பெல்லாம் ஹோட்டலுக்கு வர்றதில்ல, இந்த மாதிரி அக்கேஷ்னலா தான் ஹோட்டலுக்கு வர்றது. நாங்க வந்த நேரம் ஹோட்டல்ல தோசையும் பொங்கலும் தவிர வேற எதுவுமே இல்லை. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்னோட ஃபேவரட் டெம்பிள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சோமநாதீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். கோயில் வந்து இப்போ கும்பாபிஷேகம் பண்ண போறாங்களா, அதனால வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. நல்ல வேளையா கரெக்டா லெவன் தேர்ட்டி கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்திருந்தா கோயில் நட சாத்தியிருப்பாங்க. ஸோ கோயில் நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. லாஸ்ட் டைம்லாம் அம்மா வீட்டுக்கு வர முடியல, ஏன்னா நல்ல மழை. எவ்ரி இயர் வந்து என்னோட பர்த்டே டைம்ல நல்லா மழை பெய்யும். சம்டைம்ஸ் ஃப்ளட்டெல்லாம் வந்துடும். நம்ம அம்மா வீட்டு கேட்டுக்கிட்டே என்ட்ரி ஆகும்போது நம்ம சின்ன வயசு ஞாபகம் வருது. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து நல்லா மழை பெய்யும். எல்லா பர்த்டேக்குமே மழை வரும். அப்போ வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். கலர் ட்ரெஸ் போட்டு நம்ம எல்லாருக்கிட்டையும் சாக்லேட்லாம் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டுறக்கூடாதுன்ட்டு சாமி கிட்டலாம் வேண்டிக்கிட்டு இருப்பேன். மேக்ஸிமம் ஸ்கூல் வச்சிருவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட ஹாஃப் டே லீவ் விட்டுருவாங்க. அந்த ஹாஃப் டேவும் ஒன்றுமே நடக்காது. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா அரட்டை அடிச்சுட்டு அந்த மாதிரி வரா மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு நெக்ஸ்ட் டூ டேஸில் பர்த்டே வந்துடும். எனக்கு நவம்பர் செகண்டு, அவளுக்கு நவம்பர் ஃபோர்த்து அந்த மாதிரி வருமா. ஸோ அவளோட பர்த்டேக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இப்போ அந்த மெமரிஸ்லாம் நினச்சா கூட நம்ம ஸ்கூல்லாம் படிச்சுட்டு நம்ம அப்படியே குழந்தைங்களாவே இருந்துடலாம் அப்படிதான் தோணுது. ஃபர்ஸ்ட் வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தோம். பாப்பா வந்து எப்பவுமே இப்படிதான் ஏதாச்சும் ஒரு பர்த்டே வெட்டிங் டே அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு கிரீட்டிங் கார்டு எழுதி ப்ரெசென்ட் பண்ணிடுவா. அதே மாதிரி நாங்கள் எப்போ வருவோம்னு பார்த்துட்டே இருப்பா. நாங்கள் வந்தாலே அவளுக்கு ஒரே ஜாலி தான். இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் டேயும் கூட.
இன்னைக்கு அம்மா அப்பாவோட வெட்டிங் டே. ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃப்ரூட்ஸும் அதுக்கப்புறமா ஒரு டேட்ஸ் வச்சு அம்மா அப்பா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர்றதே இல்லை, ஒன்லி ஃப்ரூட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அம்மா அப்பா சாப்பிட்றதில்ல, அது வேற விஷயம். சரி எதுக்கு தேவையில்லாம அவங்களே சாப்பிட்றதில்ல, நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோன்றதுக்காக அவங்க வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு மேக்ஸிமம் வந்து ஃப்ரூட்ஸ் தான். இன்னைக்கு அவங்களோட வெட்டிங் டேன்றதுனால ஸ்வீட்டுக்கு பதில் டேட்ஸ் வச்சாச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஸ்வீட் வந்து இந்த காஜு கத்ரி தான். இப்போல்லாம் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் எதுவுமே அதிகமாக சாப்பிட்றதில்ல. என் தங்கச்சி வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக வாங்கி வச்சிருந்தா. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் இந்த ஸ்வீட் வந்து எனக்கு ரொம்பவே ஃபேவரட். ஒரு பழமொழி சொல்வாங்கல்ல, நமக்கு ஏதாவதுனா துடிக்கிறது நம்மளுடைய பிளட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என் ஃபேமிலியும் தாண்டி எனக்காக ஃபர்ஸ்ட் வந்து நிற்கிறது அம்மா அப்பா தங்கச்சி தான். எல்லாருக்குமே அப்படிதான் நினைக்கிறேன். அட் the same time இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வாங்கி வைக்கிறது என் தங்கச்சி தான். அதே மாதிரி எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு சமைச்சு வைக்கிறது அம்மா தான். இந்த இயர் பர்த்டேக்கு ஏதாச்சும் ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா எதையும் ஒழுங்கா ஃபாலோ பண்றது இல்லை, எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. இருந்தாலும் பரவாயில்ல, ரெசல்யூஷன் ஒன்று எடுத்தாதான் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சு இந்த இயர் வந்து நமக்கு செல்ஃப் கேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மைனஸ் இருக்கும்ல, அது மாதிரி என்னோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் கேர் தான். என்னை பற்றி ஏதாச்சும் கேர் பண்ணுவேனா அப்படின்னு யோசிச்சா அதில் வந்து ரொம்ப மைனஸ் தான் நான். இந்த யோகா பண்ணுறதை தவிர மற்றபடி ஹேர் கேர் ஸ்கின் கேர்னு சொல்லிட்டு எந்த ஒரு கேரிங்கும் பண்ணுறதே இல்லை. அட்லீஸ்ட் இந்த இயர் ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து இதை இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக எடுத்திருந்தேன். ஆனால் அதை ஒன்றுமே ஃபாலோ பண்ணவே இல்லை. ஒன் மந்த்து கூட ஃபாலோ பண்ணல. ஸோ வந்து நான் ரொம்ப யோசிக்கிறேன், எதுக்காக நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த இயர் வந்து அதை ஃபாலோ பண்ணலான் இருக்கேன்.
புறா தான் நான் தொட்டிருக்கேன் தெரியுமா? இதுல எப்படி லவ் பேர்ட்ஸ் குட்டியா? எப்ப தாத்தா பிறந்துச்சு?
இது என்னடா இது என்னமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது லவ் பேர்ட்ஸோட குட்டி தான். இந்த லவ் பேர்ட்ஸ் கேஜ்ல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. அதனால அப்பா வந்து கொண்டு வந்து குழந்தைங்க கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்பெஷல் டே அன்னைக்கு எங்கேயாச்சும் வெளில போகணும், அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், அது மட்டும் கிடையாது. நமக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதும் ஒரு விதமான என்ஜாய்மெண்ட் தான். எனக்கு வந்து இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க எத்தனை பேர் உங்களுடைய பர்த்டே வெட்டிங் டேலாம் வந்து என்ன மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து லஞ்ச். லஞ்ச் வந்து அம்மாவோட ஸ்பெஷல் லஞ்ச் தான். அம்மாவோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? மாங்காய் பச்சடி. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலயும் நேஹாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கேருந்து வரும்போதே எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஒரு கட்டை பேக் ஃபுல்லாக வந்து என்னென்னலாம் செஞ்சாங்க, ஸ்பெஷலாக செஞ்சாங்க. ஏன்னா நேஹாவும் வந்து இல்லையா, அவளும் சாப்பிட்ணுன்றதுக்காக எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அங்கேருந்து நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா நேஹாவும் கிளாஸ்லேருந்து வந்துருவா, அதனால் வந்து கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து.
பாய்.
Bye, take care.
Bye bye சித்தி, பாய் தாத்தா.
ஒரு ஒன் ஓ கிளாக் வந்து நான் அம்மா வீட்டுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எப்போவுமே maximum three to four hours தான் வந்து அம்மா வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கமிட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குல்ல. இருக்கிற டைம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, நவீனா வந்து அந்த கிரீட்டிங் கார்ட்ஸ்லாம் நிறைய பண்ணி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா. மார்னிங்கே கொடுத்துட்டா. ஆனால் வந்து வீடியோ எடுக்கல. ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நிறைய குட்டி குட்டி க்யூட்டான விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி க்யூட்டாக க்ரியேட்டிவாக பண்ணுறது வந்து நேஹா நவீனா சின்ன வயசுலேருந்தே நிறைய பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஒரு தடவையும் பர்த்டே வெட்டிங் டேக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட் தான் வந்து நிறைய கிடைக்கும். எல்லாத்தையுமே பத்திரமா நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க குட்டியாக இருக்கும் போதுலேருந்து கொடுத்ததுலேருந்து நான் சேஃபாக வச்சுருக்கேன் ஞாபகார்த்தமாக. நவீனா கொடுத்த கார்ட்லேயே வந்து இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. என் கையை பிடித்து கூட்டி செல்லும் முதல் நான் உங்களை கூட்டி செல்லும் வரை உங்களை நன்றாக வைத்திருப்பேன் அம்மா. இது வந்து அவளோட ஓன் லைன்ஸ், நல்லா யோசிச்சு அழகா எழுதியிருக்கா. எனக்கு இதை பார்த்த உடனே லைட்டாக வந்து கண் கலங்கிருச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி எல்லா குழந்தைங்களுமே இந்த மாதிரி க்ரீட்டிங் கார்டெலாம் பண்ணி தருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து இதை பண்ணிகிட்டே இருந்தா. என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டால் ஸ்கூலுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பர்த்டே வந்து இந்த மாதிரி தான் நல்லா சிம்பிளாக இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த டே ஃபுல்லாகவே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். என்னடா வீடியோ ஃபுல்லாகவே போர்ட்ரைட் வீடியோவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்கல்ல, வீடியோ வந்து நான் எடுக்கிற மாதிரி பிளானே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போடலான்னு பார்த்தேன். ஆனால் லாங்காக வந்துருச்சு. அதனால தான் வந்து இந்த டைம் வந்து போர்ட்ரைட் வீடியோவாக போட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டில் வந்து இன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye.